அப்பா மாமா மாமா மாமா.
எத்தனை கோழி நிக்கி? 3 கோழி நிக்கி. ஆ முட்டை இல்லை? முட்டை இருக்கா? 2 முட்டை. முட்டை தருவீங்களா எங்களுக்கு? கொண்டு வா. இல்லையா? ஆ அப்போ அடைங்க அடைங்க. அடைப்பா வேணும் எல்லாம்.
ஐ ஹ
ஆ ஆ அப்போ சட்டை வேண்டிட்டே கோயிலுக்கு போகிறது. இது நாங்கள் கொண்டு போகிறோம். ஆ எங்களுக்கு தரீங்களா? அங்கே ஒரு ஆளை கொடுப்போம். ஆ இல்லையா?
நான் உயிரோட இருக்கக்குள்ள கொண்டு போய் எங்கள் ஹாஸ்டல் வெளியே விட்டோன்னு நீ அது ஏன் சாகுதுன்னு ஒன்று தெரியாது எனக்கு.
போயிட்டு வரணும் இல்லைங்க. அப்போ அம்மா தேவல் என்ன? அம்மா வேணுமா? அம்மா வேணுமா?
நான் போனால் அங்கே இருந்தாலும் போகிறேன், இல்லாட்டி எங்கே போகலையேன்றாலும் சரி.
எங்கே ஒரு
மனக்கவலை தான் பட்டது. இப்படியா போயிட்டு இல்லாடி அதுவும் நல்ல உள்ளேன்டா அப்போ பாடுத்து போயிருக்கு. நான் கரைச்சல் இல்லாமல் இருக்கு. இதுக்கு இப்படியான கதி வந்துருக்கு.
கோழி கட்டுறீங்களாமே? கோழி எத்தனை கோழி வேணும்? ம் எத்தனை?
பத்து இஞ்சியா
2 போதுமா? 2 கோழியை வேண்டி கொடுத்துருவோம். நம்மளுக்கு சில குறையே தான். ஆ 2 கோழி வேணும் தானே? ஆ
அண்ணன் இப்படி பாக்குறோமா எல்லாத்துலையும் ஆறு உடுப்பு போட்டால் புது உடுப்பு எனக்கு வாங்கி தரும்.
ஏன் சண்டை பிடிக்குது? ஆ
எனக்கு காயில் இல்லை, கழுத்தில் இல்லை, கையில் இல்லை, இதெல்லாம் கேட்டு கேட்டு சட்டை பிடிக்கிறான்.
இந்த 4000 தா திண்டுட்டாளுங்க, இந்த 4000 தா திண்டுட்டாளுங்க.
ஆ அப்படி சொல்கிறேன்.
இதுதான் பாச்சு.
இதால சாப்பிட்ற, தண்ணி குடிக்கிற, தண்ணி குடிக்கிற.
தண்ணி அந்த
ஆ வாசல் கூட்ட மாட்டேல அம்மா அதை விட்டுரு. ஆ கோழியை நாங்கள் கொண்டு வரோம். அப்போ ஆ நாங்கள் கொண்டு வரோம், நாங்கள் கொண்டு வரோம். தரமாட்டேல? கல்யாணம் கட்டலையா நீங்கள்?
மா
ஆ வேணா வேணா வேணா. ஏன் ஏன்? வணக்கம், இது தமிழோட தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜி பிரகலாதன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பில் மண்டூர் தம்பலவத்தை தாண்டி வரணும். அதாவது கணேசபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் வந்து 13ஆம் குழனி அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கிறோம். முக்கியமாக சொல்லப்போனால் அந்த ஒரு ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு பெரும்பாடு. ஒரு அண்ணா தான் வழிகாட்டி வந்திருந்தார். ரொம்ப தூரம் சுற்றி வந்திருந்தோம். அதெல்லாம் தாண்டி தான் இப்போ இன்றைக்கி வந்திருக்கோம். அது எதுக்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே இருக்கிற ஒரு டிசேபிள் பேஷண்ட் அப்படி சொல்லலாம். அதாவது விசேட தேவையுடைய ஒரு அக்கா. ஸோ அவங்களுக்கான ஹெல்ப்பாக தான் நாங்கள் இன்றைக்கி பண்ணி கொடுக்க போகிறோம். எப்படி சொல்கிறோம், கொஞ்சம் வெகுளித்தனமாக பேசுவாங்க ஆக்கள்.
அவ்வளோ வந்துட்டு பேச வராது. ஆனால் அவங்களோட ஆக்டிவ்லாம் நல்லா இருக்கும். அண்டு அவங்க நம்மக்கிட்ட கேட்டது வந்து ஒரு வாழ்வாதார உதவி. ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி நாங்கள் பண்ணி கொடுக்க போகிறோம். அண்ட் இதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த சைட்டெல்லாம் தான் வந்து நாங்கள் போகணும். இந்தியாவில் சைட்டில் இருக்கிற அவங்களோட மகளோட வீடு, அவங்களோட வீடு வந்து அந்த வீட்டுக்கு பின்னால் வந்து இருக்குது. வணக்கம் வணக்கம். ஓகே, எப்படி சுகம்? சுகமாக இருக்கீங்களா? சுகமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு? ஆ, பேர் என்ன? உங்களோட பேர் என்ன?
还是
கரிசி. ஆ, எத்தனை வயசு?
பெரிய வயது
还
15
15.
这
20ஆ? 20. ஆ, நம்ம ஒரு இடத்துக்கு போவோம், நம்ம போக மாட்டேன். என்ன ஏலா? ஏன் ஏன்
கூட்டிட்டு போய் வந்துட்டாங்க. வரட்டான் முறத்து
போவோம்? அங்கே படிக்கிற ஒரு இடம் ஒன்று இருக்கு, அங்கே போவோம். ஏலாதா? ஏலாதோ? போவோம் போவோம் போவோம். ஏலாதோ? ஏலாது. ஆ, ஏ இப்போ எத்தனை வயசு அவங்களுக்கு?
28.
28 வயசு. என்ன கல்யாணம் கட்டலையா அவங்க?
妈
ஆ,
மாவா
வேணாம் வேணாம் வேணாம். ஏன் ஏன்? ஆ ஆ, என்ன
这
வேணாம். எங்களை பசிக்குது, எங்களை பசிக்குது, சாப்பாடு தருவீங்களா?
妈
ஆ ஆ, பசிக்குது.
ஓமா ஓமா.
இருங்கோ இருங்கோ, பசிக்குது, சாப்பாடு தருவீங்களா? தரமாட்டேலா? ஆ, அம்மாட்ட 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 கேக்கியா? அம்மாட்ட கேக்கு. ஆடாடவுளே, நீங்கள் தர மாட்டேல? அப்போ நீங்கள் தர மாட்டேல?
அங்கே ஆக்களை பையன் என்ன என்ன கேட்டாங்க.
நீங்கள் தர மாட்டேன். வெக்கமாக இருக்கு, வெக்கமாக இருக்கு, வெக்கமாக இருக்கு காய்க்கிறதுக்கு. ஓமா.
கையால வழக்கம் இல்லை, அதுக்கு சோறு இல்லை.
முன்னுக்கு இருக்க யார்? அக்காட வீடா? ஆ, அக்காட வீடு. ஆ, இது உங்களோட வீடா? உங்களோட.
அக்கா
ஆ, அக்காட இது. ஆ, இது உங்களோட. இது நாங்கள் எழுதி எடுக்கிறோமா? நாங்கள் எழுதி எடுக்க போகிறோம்.
பயமா கிடக்கு.
வீட்டை நாங்கள் எழுதி எடுக்க போகிறோம். சரியா? ஓகே. ஆ, எங்களுதான்.
பையன் கொஞ்சம் பயம் வாங்குறாங்க.
ஆ, காசு தாரம், காசு தாரம், காசு தாரம். வீட்டை நாங்கள் எழுதி எடுக்க. ஆ
ராஜர் ஓமா.
ஆ, வேணும் வேணும் வேணும். சரி, உங்களோட கோழி எங்கடி காட்டிடல? உங்களோட கோழியை காட்டிடல, காட்டுங்க கோழியை.
கோழி.
எத்தனை கோழி நிக்கி? 3 கோழி நிக்கி. ஆ முட்டை இல்லை? முட்டை இருக்கா? 2 முட்டை. முட்டை தருவீங்களா உங்களுக்கு? கொண்டு வா. இல்லையா? ஆ அப்போ அடைங்க அடைங்க. அடைப்பா வேணும் எல்லாம். ஆ வாசல் கூட்டிங்களா? ஆ வாசல் கூட்ட மாட்டேல, அம்மா தான் கூட்டுரு. ஆ கோழியை நாங்கள் கொண்டு வரோம். அப்போ ஆ நாங்கள் கொண்டு வரோம், நாங்கள் கொண்டு வரோம். தரமாட்டேல? கோழியை எடுத்து தந்து பலவை மெழுதி தந்து சரி நாங்கள் போயிடுவோம். ம் போவோம் வேணா அப்போ. ம்
ஒரு வேலையும் சரியா சும்மா ஆட்களுக்கு கூட்ட.
கை ஒன்று கொண்டு வித்தியாசம், வழக்கம் இல்லை தான்.
என்னண்டு?
ஒரு கைக்கு ஒரு கை வித்தியாசம். இது வழக்கம் குறவு.
ம் ஆனால் அந்த இதெல்லாம் தூக்கி செய்கிறாவு தானே அவர்.
ஓ அது பிள்ளை எனக்கு இதை தூக்கி செய்யுது. இந்த கை வழக்கம் இல்லை.
ஆ அந்த அதெல்லாம் தான் சப்போர்ட் கொடுத்து செய்கிறது தானே.
ஓ அதான் நான் சாப்பிட்டு கொடு சாப்பிட்ற இந்த கையால்.
அப்போ சாப்பிட்றதெல்லாம் ஆ இதால் சாப்பிட்ற? இதால இதாலையா?
இதான்
இதால சாப்பிட்ற? தண்ணி குடிக்கிற? தண்ணி குடிக்கிற?
தண்ணி அந்த கை தான்.
ஆ ஆ அம்மாவுக்கு மரக்கறி வெட்டி கொடுக்குறியா?
இல்லை இல்லை எல்லாம் செய்யல.
செய்யலை.
தண்ணி அங்கே நீ வார்த்தை பிடிச்சி கொண்டு வைக்கும்.
ஆ
அது ஒன்றும் செய்ய தெரியாது. ஒரு தேங்காய் அருவியும் தெரியாது, ஒன்றுக்குமே தெரியாது.
ஆ
அதில் உடுப்பு கழுவியும் தெரியாது. தூளை கொட்டி இதை உடுப்பை தண்ணியை திறந்து உடுப்பு.
இப்போ சின்ன வயசுலேருந்து அப்படி தான்
அப்படி தான் புறப்பிலே ஒழுங்கா நடக்கல, இருக்கல. இது பழுக்காரத்துக்கு நடத்தி பழக்கினேன்.
இருக்கிறது. ஆ சரி வேலைக்கு நீங்கள் வாங்க. இது என்னது இது? பனம்பழம்.
இது பனங்காய் மேலே போட்டு கிடக்கு.
அம்மாப்பாவா? அம்மாப்பா
ஓ புளிஞ்சு காய போட்டிருக்க அங்கே வாயில.
பனாட்டா?
ஓ ஓ இப்போதான் பனங்காய் விழுகுது.
பனாட்டு போடுறீங்களா? எங்கே எங்கே எங்கே? ஆ இந்த போட்டிருக்கு, பனாட்டு போட்டிருக்கேனே. ஆ ஆ பனாட்டு விற்கிற நீங்களோ?
ஓ விற்கிறதுக்கு தான் இப்போதான் பனங்காய் விழுகுது.
எவ்வளோ கிலோ? எவ்வளோ
கிலோ 400 ரூபா அந்த கடவுளி கொடுக்குது.
கடை? பனாட்டு வெறும் பானி மட்டும் தான் போகிற, இல்லை அதோட சீனி இன்னும் கலக்குற நீங்களா?
இல்லை வெறும் பானி தான். நல்லா காய வைக்கணும்.
நல்லா காயக்கணும்.
ஓ காய வச்சு 400 ரூபாய் கடவுளி கொடுக்குறது.
என்ன கிலோ எவ்வளோ? 400 என்ன கடவுளில் கொடுக்குறது. ஓகே, இப்போ வீடு வந்து இந்த வீடு தான். இது வந்து நீங்கள் கட்டினீங்களோ இல்லை அரசாங்கம் தான்?
இது சமுத்தியால் 2 லட்சம் தான் இந்த.
ஆ
அது கூட திரும்ப 1.5 லட்சம் லோன் எடுத்து போட்டு கட்டினது தான்.
எப்படி?
லோனே கட்டி முடியலை.
எத்தனை வருஷம் இப்போ லோன் எடுத்து?
லோன் எடுத்து இப்போ 2 வருஷத்துக்கு மேலே
2 வருஷம் மேலே ஆகி எவ்வளோ லோன் எடுத்து?
லோன் எடுத்த 1.5 லட்சம்.
1.5 லட்சம் எடுத்த நீங்கள் இன்னும் கட்ட இல்லை.
இல்லை கிடக்கு ஒரு 50 தான் கட்டின மாதிரி.
அது எப்படி கட்டுறீங்க இப்போ?
இருந்திருந்த வாக்கில் இதில் சம்பளம் எடுத்து 5000 ரூபாய் ஐயா கட்டண்டி என்ன அதை போட்டுட்டு வர 2 மாதம்.
என்ன சம்பளம்?
இது வலது குறைஞ்சதுக்கு 5000 ரூபாய் சம்பளம் அரசாங்கத்தால் கிடைக்குது.
ஆ அரசாங்கத்தில் எடுக்கிறேன்னு.
ஆ
ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் எங்கள்கிட்ட ஆச்சிரமம் ஒன்று இருக்கு, அங்கே ஹாஸ்டல் உண்டு, அங்கே போவோம் நம்ம. ஆ, நல்லா எழுதலாம், சாப்பிடலாம், படிக்கலாம். ம், போவோம். வேணாம் அம்மா அதே வேலை, அம்மா அதே வேலை வேணாம், போயிட்டு வரணும் இல்லைங்க. அப்போ அம்மா அதே வேலை. என்ன அம்மா வேணுமா? அம்மா வேணுமா?
நான் போனேன் அங்கே தானே போகிறேன். இல்லாட்டி போகிறேன்.
எங்கே ஒரு
எங்கே போகலையேண்டாலும் சரி கோவிலுக்கு என்னத்துக்குண்ணா நான் கூட்டிகிட்டு போகணும்.
மண்டூர் கோயிலுக்கு போனதா?
இல்லை போகல, இப்போ போகணுமா?
மஞ்சு
ஆ, போகலையா?
இல்லை.
கோயிலுக்கு போகலையா? மண்டூருக்கு திறந்திருக்காமே. எப்போ போகிற? போமா கோயிலுக்கு?
மாமா
என்ன? ஓ
போமா, இதில் காரில் போ, கோவிலில் கொண்டு விடுவாங்க.
ம்,
ஹாய்
காசு இல்லையா? அப்போ காசு வாங்கி வேண்டி எடுக்கணும்.
காசு இல்லையோ உங்களுக்கு? 5000 5000 காசு தர்றதாமே.
அப்பா
அது அப்பா செத்து போயிட்டாரு.
அப்பா என்ன நடந்து? என்ன நடந்து?
அவருக்கு கை கால் இல்லை, மழக்கம் இல்லை. அவர் செத்து
எவ்வளோ காலம் இப்போ?
போய் 24 வருஷம்.
24 வருஷமா?
ஓ, இது அந்நேரம், ஓ இது அந்நேரம் நிலத்திலே குஞ்சிட்டு கிடந்து அரைச்சி தெரியுது.
இவக்கு 28 வருஷம்.
நடந்தே அவருக்கு காணல, தவளை இல்லை அது.
இப்போ என்ன காரணம் தெரியல. அது இப்போ அந்த ஒரே அந்த மாமண்டை அப்படி அப்படி ரத்தத்துக்குள்ளே கல்யாணம் கட்டினா தானே இந்த பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லையா?
அப்படி இல்லை, அவர் புறத்தியும் எங்கட சொந்தம் இல்லை.
அப்போ பிறந்த உடனே இருந்தால் அவங்க அப்படித்தான் சுகமாக்குறதுக்கு கேட்கல அங்கே.
ஓ அப்படித்தான். சும்மா கையில் கிளினிக்கெல்லாம் கொண்டு கொண்டு போய் பார்த்துட்டு மற சுகம் பெறான்னு சொல்லி விட்டுட்டாங்க. இது சொன்ன வளர வளர நடக்குமெண்டான்னு சொன்ன கதைக்கிறேன். அரை உரையில் கதைக்க கொண்டு அரை உரையில் கதைக்குது. ஓரளவு என்ன நடந்து இருக்குது அதில் பாட்டுக்கு.
கரிசே கரிசே, பள்ளிக்கூடத்துக்கு போகலையா நீங்கள்? பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு?
ஒரு நாளும் போகல. பள்ளி என்றா வேணாம்.
ம், படம் பார்ப்பீங்களா? படம் பார்க்குறத
ஓ டிவி படம் வேண்டாம், விடிய விடிய இருந்து
ஹம் ஹம்
எங்கே பார்க்க?
பார்க்குற அங்க.
ஹம்
எங்கே அக்காட்டியாமா?
ஓ
அக்க
அக்காட்ட பார்க்குறது. என்ன படம் பார்ப்பீங்க?
நாடகங்கள் படங்கள் எல்லாம்
நாம்
நாடகம் படம் எல்லாம். விஜய் தெரியுமா? விஜய்
ஓ அதில் தெரியும், அதுக்கு தெரியும் பார்க்குறான்.
விஜய்
முடிய முடிய கண்ட பாட்டு கிடந்து சிரிச்சு தள்ளுறான்.
ஆ நாடகம் பார்ப்பேன். ஆ,
வெளில போடா வெளில போடாண்டாதான் அதில் வாடகை கிளம்பி கடைக்கு.
அப்போ உங்களை யார்? உங்கள்கிட்ட அம்மா அப்பாவா? அப்பா எத்தனை வயசு ஐயா உங்களுக்கு?
எனக்கு 78 வயது.
78 வயசா?
ம்.
என்ன கம்பீரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு 78 வயசுலேயே.
என்னப்பா என்னங்கிறப்பா.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ உடம்புலாம் எப்படி இருக்கு? ஓகே
ம்.
ஓகே. இப்போ பேத்தி வந்து என்னெல்லாம் செய்திருக்கீங்க நீங்கள்?
என்ன செய்கிறேன் நான் வேண்ட அளவுக்கு என்ன ஒன்றும் செய்யலை.
என்ன செய்து கொடுத்துருக்கீங்க? ஒன்றுமே செய்யல உங்களுக்கு. எத்தனை வயசு வரைக்கும் நீங்கள் தொழில் செய்த நீங்கள்?
நான் 50 வயது மட்டும் செஞ்சேன்.
செஞ்ச நீங்கள் என்னென்ன தொழில் செய்தீங்க?
ம். கூலி தொழில்கள்
ம்
வெள்ளாம வெள்ளாமட்ட போக
கொச்சிக்கார வயதை கண்டு அது வெள்ளம் வச்சு
ம் எல்லாம்.
அதெல்லாம் செய்யலாம். அம்மட்டி வேலை
உங்களுக்கு எத்தனை? 78 வயசு.
8 வயது.
அப்போ அம்மா உங்களுக்கு
72 வயசு.
72 வயசு. ஆஹா ஆஹா. அப்போ பேத்தி உங்கள்ட்ட என்ன கதைப்பாவா?
ஓ, அம்மாண்டு கதைக்கும், சோறு கேட்கும், கறி கேட்கும், தேத்தனி கேட்கும், எல்லாம் செய்வாள்.
என்னெல்லாம் கதைப்பாவா? ஆ ஆ. சண்டைலாம் பிடிப்பாவா?
ஓ, சண்டை பிடிப்பா தரமா.
ஏன் சண்டை பிடிக்கிறது?
எல்லாத்துலேயும்
எல்லாத்துலேயும் நான் ஆறு உடுப்பு போட்டா புது உடுப்பு எனக்கு வாங்கி தரும்.
ஆறு நகை நட்டு போட்டா சரி.
ஆ.
எனக்கு காயில் இல்லை, கழுத்தில் இல்லை, கையில் இல்லை, இதெல்லாம் கேட்டு கேட்டு சட்டை பிடிக்கிறான்.
அந்த அவ போட்டா
ஓ, பொய் சொல்கிறாங்க, பொய் சொல்கிறேன், பொய் பச்சை போய். ஏன் ஆ பச்சை பொய் சொல்கிறேன்? பொய் சொல்ல ஆண்டலுங்க, சொல்லுங்க, பொய் சொல்ல ஆண்டலுங்க, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, பொய் சொல்ல, பொய் சொல்ல.
பேசலாம் இதெல்லாம் கேட்குறேன்.
சண்டை பிடிக்கிறதா? சண்டை பிடிக்கிறதா?
ஓ,
சண்டை பிடிக்கிற எப்படி சண்டை பிடிக்கிறீங்க? எப்படி சண்டை பிடிக்கிறீங்க? என்னென்னு கேட்குறேன், என்னென்னு கேட்குறேன்? செஞ்சு இடம் என்னென்னு கேட்குறேன்? ஆ பேசுகிற.
பேசுகிறான்.
அப்போ இன்றைக்கு என்ன கறி? மீனா இறைச்சா? என்ன
சரியா
சாப்பாட்டு கறி என்ன?
நீ வாங்கல,
மீன் மீன் வாங்கல, வேண்டல. ஆ ஆமையா?
இருக்கிற காடை வைக்க போய் சொல்லி
உண்மை இருக்கிறாங்க சொல்லியதான்
ஆ, மைய ஆணம் வச்சுன்னு சொல்கிறாங்கண்ணே.
வச்சுட்டா
ஆ ஆ, கத்திரிக்காய் குழம்பு வச்சு.
கத்திரிக்காய் குழம்பு
ம் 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 ம். Right right. அப்போ இப்போ இன்றைக்கு நாடகம் பார்க்கலையா? அக்காட்ட போய் பார்க்கலையா?
போகல, தேவையில்தான்.
இன்னும் போகல.
ம். உங்களுக்கு இப்போ என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்? ஒன்றும் தேவையில்லையா? தேவையில்ல. அப்போ நாங்கள் போயிட்டு வரோமா? நாங்கள் போயிட்டு வரோம். ஒன்றும் தேவையில்லையா? வளர்க்குறதுக்கு கோழி கட்டுறீங்களாமே? கோழி எத்தனை கோழி வேணும்? ம், எத்தனை?
என்ன?
ரெண்டு போதுமா? ரெண்டு கோழி அப்போ வண்டி கொடுத்துருவோம், நம்மளுக்கு சில குறையே தான். ஆ, ரெண்டு கோழி வேணும் தானே? ஆ, அப்போ என்ன இப்போ இங்கே இருக்க போகிறீங்களோ இல்லை எங்களோட ஹாஸ்டலுக்கு வர போகிறீங்களோ? உங்களை ஹாஸ்டலுக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு அம்மாட்ட கொஞ்சம் கதைக்கணும். அப்போ அம்மாட்ட கொஞ்சம் கதைக்கிறோம் நாங்கள், சரியோ? ஆ, கதைக்குமா? ஓகேம்மா. இப்போ வந்து உங்களுக்கு மொத்தம் எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பிள்ளைகள் தான்.
ரெண்டு பிள்ளைகள். ரெண்டு பேரும் பெண் தானா?
ஓ ஓ, ரெண்டு பொம்பளை.
மூத்தவங்களுக்கு எத்தனை வயசு?
அவைக்கு 30 வயது.
30 வயசு. இவருக்கு 28 வயசு.
8 வயது.
அவங்க திருமணமாகி கனகாலமா?
ஓ, அவள் இப்போ 9 வருஷம் ஆகுது.
9 வருஷமா.
ஓ ஓ, பேர பிள்ளை மூத்த பிள்ளைக்கு 8 வயது, மைக்க பிள்ளைக்கு 4 வயது.
பேர பிள்ளை எல்லாம் கண்டீங்க நீங்கள். பிள்ளைகள் வந்து உங்களை பார்க்குற இல்லையா? அவ மூத்த
அவள் பார்க்கல, அவள் பார்க்குறல்ல.
எந்த ஒரு உதவியும் இல்லையா?
எந்த உதவியும் அவள் செய்யலான்னு எங்களுக்கு பாவிக்கிற தண்ணி காய்ச்சி கரண்ட் காய்ச்சி அவள் கட்டுவாவு.
கட்டுற
ஓ, அது மட்டும் கட்டுவாங்க. அது ஏசி போட்டு.
ஏ
ஏன் இப்போ இவன் 6000 ரூபா தண்ணி காய்ச்சி வந்துக்கேன் ரெண்டு நாள் எங்களை கட்டட்டான் உரியங்காட்டி ஏசினேன்.
அப்போ வந்து இப்போ கணவர் இறந்து எவ்வளோ காலம்?
24 வருஷம்.
24 வருஷம். அப்போ அதுலேருந்து அப்போ எப்படி பார்த்துக்கொள்றீங்க பிள்ளைகள ஒரு நாள்?
அதிலிருந்து நல்லா கஷ்டப்பட்டு புல் பிடுங்கினேன்.
ம். புல்லு பிடுங்கன்னு சொன்னால் எங்கே பிடுங்குறது?
வெள்ளாமைக்கு புல் பிடுங்குற, வெள்ளாமை வெட்ட போகிறது, மர வட்ட வழியை போய் நெல் வெட்டி அடிச்சிட்டு வர்றது, சோளம் முறிக்கிற நேரம் சோளம் முறிச்சது சிங்கள ஊர் வழியை போய், இப்படி எல்லா தொழிலும் செய்தது தான்.
ம் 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 ம்
செய்துட்டு வந்து இப்போ 4 வருஷமாக இடுப்பு புடியுண்டு ஒரு வருத்தம் வந்துக்கு எனக்கு.
ம்
கீழே இருந்தாலும் இப்போ இல்லாத வருத்தம்.
ம்
அதுக்கு இந்த பகுதியெல்லாம் திரும்பி பார்த்து சோமாகிறட்டு இல்லை.
ம்
அதோட இப்போ போகிறதில்ல நான்.
ம்
அதோட இப்படியே கிடக்க ஒரு கூலி தொழிலுக்கும் போகிறதில்ல. இல்லாட்டி முதல்ல எல்லாம் செய்தது தான்.
ம்.
நெல்லும் குத்தி கொஞ்சம் காலம் விற்றது தான். அந்த அன்னமலையெல்லாம் கொண்டு ஓ எல்லாம் செய்யும்.
அண்ணாமலையெல்லாம் போய். அப்போ இந்த ஒரு 4 வருஷமாகவும் இப்போ அந்த 5000 காசை மட்டும் தான் வச்சுக்கொள்கிறீங்க?
5000 ரூபாய் எனக்கு 4250 ரூபாய் இப்போ கீவார் காசு யாரா.
கியூஆர் காசு.
ஓ
அப்போ ஒரு மாதத்துக்கு 2 பேரும் காசும் சேர்த்து 9250 ரூபா வருது.
ஓ அவ்வளவு எங்களுக்கு வருகுது.
ம்
அதால் இப்படி சீவிச்சுட்டு கிடக்கும்.
ம்.
அதுக்கிடையில் இந்த அரிசி பக்கெட்டு கொடுத்துருக்காங்க 2 தரம் வந்து அந்த அரிசி ஓ அதையும் எடுத்துக்கிறேன்.
அரசாங்கத்தால். ம்.
வேறு ஒரு தரம் இங்கே வேறு ஆட்கள் உதவி செய்யும் இல்லை சரி.
அப்போ இந்த கோழி வளர்க்குறதோட இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கோழி விட்டு வளர்த்துருக்கலாம் தானே?
அது 5 கோழி நின்றுட்டு 2 கொடுப்பிலி கொண்டு போயிட்டு இந்த மேய்ச்சலுக்கு போன இடத்த போனால் 3 கோழி நிற்கிது.
ம். நீங்கள் அப்போ வளைச்சி நெட் அடித்து வெளியில் போகாத அளவுக்கு பார்த்துக்கொள்ள அது தீனை மட்டும் போட்டுட்டு வளவுக்குள்ளே மேயிற மாதிரி, வளவு விட்டு வெளியில் போகாத மாதிரி.
போட்டு பார்க்கலாம். ஓ இப்போ செய்யலாம். நான் என்னன்ட்டா மினக்கெடுத்துல இந்த கோழி கூட உடஞ்சி கிடக்கு.
ம்.
கோழியை வந்து விடலாம். சின்ன குஞ்சு கோழி என்ன 1000 2000 ரூபாய் கல்லுன்னு இல்லை. கோழி கூடு பழுது அடைஞ்சி கிடக்கிறத நாடி அது வேண்டி விட இல்லை.
இப்போ அதை திருத்துறேன்னு சொன்னால் எவ்வளோக்கு செலவா?
அது இப்போ அவ்வளவு தகடு மாற்றணும்.
அவ்வளோ தகரமே மேலே ஓட்டை ஆகிட்டா.
ஓ ஓட்டை ஆகிட்டு மரத்தர தங்கால பக்கத்து உழவுக்காரர் உடையும் தகரத்தில் ஒன்று உளுந்து அந்த மெல்லிய தகரம் அவ்வளோத்தையும் கிழிச்சிட்டு கிழிச்சா இப்போ பெய்கிற மழையெல்லாம் அதுக்குள்ள
ஆ ஆ ஆ. முட்டை விடுதா கோழி?
ஓ இது முட்டை விடுவோம். தொடர்ந்து விடுறதில்லை. ஒன்றொட்டு ஒரு நாளைக்கு புறம் விடுவோம்.
எத்தனை கோழி நிற்கிது? 3 முடுமா?
3 கோழி முட்டை விடுறது. முட்டையவே சாப்பிட்டுருவா. ஒரு ரூபாயும் விற்கிறதில்லை.
விற்கிறல எவ்வளோக்கு தான் கொடுக்குறது?
ஓ அவைய அவிச்சு தின்னலையும் தின்னுவா, பொரிச்சு தின்னலையும் தின்னுவாவும், அவைய சாப்பிடுவாவும்.
ஆ அதான் சாப்பிடுங்க. இப்போ பிள்ளைக்கு இப்படி நடந்த நினைச்சு நீங்கள் ஏதாச்சும் மனக்கவலைகள் பட்டிருக்கீங்களா?
மனக்கவலை தான் பட்டது. இப்படியா போயிட்டு இல்லாடி அதுவும் நல்ல உள்ளேண்டப்போ வாழ்ந்துட்டு போயிருக்கு. நமக்கு கரைச்சல் இல்லாமல் இருக்குது. இதுக்கு இப்படியான கதி வந்துருக்கேன்.
இப்போ நாளைக்கு திடீர்னு உங்களுக்கு என்னென்னு சொன்னால் உங்கள்கிட்ட அம்மா அப்பாவுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அப்போ வந்து யார் பார்த்துக்கொள்வா?
யார் பார்க்குறப்ப இட பிள்ளைகள் தான் பார்க்கணும்.
ஆ
மகள்ற மூத்த மகள்ற பிள்ளைகள் ரெண்டு அதுகளை தான் பார்க்கணும்.
ம். பார்ப்பாங்களா? நம்பிக்கை இருக்கா?
அதுகளை தான் பார்க்கணும். வேறு ஒருத்தரும் இல்லை உதவி.
சரி, அப்படி பார்ப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
ஓ
எப்படி சொல்கிறீங்க?
இல்லாட்டி நான் இப்போ உயிரோட கொண்டு நான் உயிரோட இருக்கக்குள்ளே கொண்டு போய் எங்கள் கொஸ்டல் வெளியே விட்டோன்னு நீ அது எங்கே சாகுதுன்னு ஒன்று தெரியாது எனக்கு.
சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கான ட்ரைனிங் கொடுக்குற சில கஷ்டம் இதெல்லாம் வந்து இருக்குது.
சில ஆசிரமம் நீங்கள் அங்கே அவங்கள பாரப்படுத்தி அவங்கள கொஞ்சம் பலப்படுத்தி எடுத்துருக்கலாம்.
இருக்குதான். ஓ அது நானும் கூட தான் இருக்கணும் போகிற ஒரு இடத்தையெல்லாம் என்னையும் வரட்டா
அப்படி இல்லை, சின்ன வயசில் நீங்கள் அந்த பழக்கத்தை சொல்லிக் கொடுத்துருக்கேன்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்துட்டு இப்போ இப்படி தான் அந்த விசேடத்தை ஓடியவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய ஆசிரமங்கள் வந்துருக்குது. அங்கே அவங்கள எடுப்பிச்சு இப்போ நார்மலாக இப்போ எங்களால் எந்த அளவுக்கு படிக்க இயலும் இப்போ பேச இயலுமோ அந்தளவுக்கு இல்லாட்டியும் அதில் அரை மட்டத்திற்காச்சு அவங்களால சில தொழில்கள் செய்கிறதுக்கு அவங்களால பேசக்கூடிய ஆற்றல்கள் எல்லா திறமைகளுமே வந்து வளர்த்து விடுவாங்க அவங்க. ஸோ அப்படியான இடங்கள்ல அவங்கள சேர்த்து விட்டுருக்கலாம் சின்ன வயசுலேயே.
சேர்த்து விடாத தப்பாக தான் போயிட்டு
பார்த்தீங்களா? நீங்கள் விசாரிச்சிங்களா? அப்போல்லாம் வந்து விசாரிச்சிக்கவே மாட்டீங்களா போல்.
விசாரிக்கவும் இல்லை.
அப்படி ஒரு இடம் இருக்குன்றது தெரியும்.
அது அப்படியே வீட்டோட கிடந்தது தான். நான் உழைக்க உழைக்க அப்படி உழைச்சி கொண்டு கொடுத்தது தான். அதுக்கு கேட்டது எல்லாம் வாங்கி
என்னெல்லாம் கேட்டு என்னெல்லாம் மாட்டி கொடுத்துருக்கீங்க?
எல்லாம் அது கேட்கும்.
ம்
உடுப்பு இன்னார் உடுத்து போனால் அதே மாதிரி தேவையாண்டா கேட்கும்.
ம்
இந்த கோழி இறைச்சி கறி ஆக்கணுமெண்டா அதுக்கு வேண்டி கொடுக்கணும்.
ம்
இல்லாட்டி மக்க சாப்பாட்டையெல்லாம் ஒச்சுடுவோம் காலால்.
ம்
மீன் வேண்ட போனால் அதுக்கு பெரிய மீனை வண்டி ஆக்கி கொடுக்கணும். அதுக்கு மற அந்த சம்பளம் எடுத்த வண்டி என்ன பெரிய ரிஞ்சத்தூள் சவுக்காரம் ஒரு 4 கட்டி கிரீம் பவுடர் இதெல்லாம் குறவில்லாமல் செல்லும்.
ம் ம் ம்
மர குடிக்கிற மாப்பக்கட்டு சீனி இந்த சீனி கேக்கு வட்டர் இப்படி சகல சாமானம் பிஸ்கெட்டு பெட்டியை வைக்கட்டு எல்லாம் வாங்கி கொண்டு கொடுக்கணும்.
ம் ம் ம்
அதே நினச்சி நினச்சி என்கிட்ட காசு 5000 5000 4000 உண்டா சொல்கிறேன் 5 இல்லை என்கிட்ட 4000 தா திண்டுட்டாளுங்க, என்கிட்ட 4000 தா திண்டுட்டாளுங்க.
ஆ ஆ அப்படி சொல்கிறேன்.
இதுதான் பாச்சு.
ம் ம்
இப்பயும் அதுக்கிட்ட கேளுங்க, இவ்வளவு சவுக்காரம் வச்சிருக்கு, இவ்வளவு ரிஞ்சத்தூள் வச்சிருக்கு, இதெல்லாம் குறவில்லாமல் அதுக்கு இருக்கணும்.
ஆ ஆ அதெல்லாம் குறையாக இருக்கணும்.
பவுடர் வச்சிருக்கு, எல்லாம் குறவில்லாமல் இருக்கும். உடுப்புக்காரன் இந்தியாக்காரன் மாதிரி அந்த உடுப்பை வேண்டித்தான் அதுக்கு காசு கொடுக்கல.
ம் ம் வேண்டி கொடுத்த நீங்களா?
இப்போ வேண்டி கொடுத்த இப்போ கோவிலுக்கு கண்டு காசு கொடுக்கல.
எங்கள் மண்டர் கோயிலுக்கு.
ஓ 20ஆம் தேதி வாராண்டி சொல்லிட்டு போகிறான்.
ம்
4000 ரூபாய்க்கு வேண்டி கொடுத்துருக்கு.
ம்
எல்லாம் கொடுக்குறான். அதில் மனம் கெட்டது.
இப்போ உங்களுக்கு என்ன பிளான் இருக்குது? நீங்கள் ஏதாச்சும் சுயதொழில் அப்போ அவங்கள்ட்ட கிட்ட வந்துட்டு ஏதாச்சும் சுயதொழிலுக்குரிய மாதிரி தான் பண்ணி தர சொல்லி, அதாவது கோழி அந்த இது இவ்வளோ நண்டி தட்டான்னு சொல்லி சொல்லி தான் அந்த ஹெல்ப்பை கேட்டது. அப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு அப்படி தான் இருந்துட்டு செய்கிறதுக்கு ஒரு சுய தொழிலுக்கு என்ன தெரியும் தாங்க இருந்துட்டு செஞ்சுட்டு எங்களோட ஜீவியத்தை ஓட்டிட்டு போகிறோம். நாங்கள் வேறு பெருசாக நாங்கள் கேட்கல, பெரிய அல்வே ஜாமான் வேணாம்.
இப்போ நாங்கள் இந்த ஒரு உதவி பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்?
எத்தனை பேர் கதைக்காங்க அப்படி யூடியூப்புக்காரர் உதவி பண்ணுறாங்களா. நேற்று ஒரு புள்ள கதைக்கு அந்த யூடியூப்பில் நம்பரையாவது எனக்கு வாங்கி தராங்க இல்லைன்னு சொல்லி.
ம் ம்
நானும் சொன்னேன், எங்களுக்கு யாரோ கொடுத்துருக்காங்க இப்படி எங்களோட தொடர்பு பண்ணி காய்ச்சாங்க.
ம்
எனக்கு நம்பரும் தெரியும் ஒன்றும் தெரியாது, எனக்கு நான் போனே பாவிக்கிறதில்லை.
ம் ம் அப்போ உங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்படி தான் வந்துக்கு ஒரு நாள் நாங்கள் யூடியூப்புக்காரர் இப்படி உங்களோட ஃபோட்டோ ரெண்டு போட்டிருக்கு வாரம் வண்டி சொல்லி சொன்னாங்க.
ம் ம்
இப்போ போன மாத்தையில் சொல்லி போட்டு வாரம் நாளைக்கு வாரம் டைம் வர இல்லை.
ம்
அதுக்கு இப்போ முந்த நாள் மர தொடர்பு ஆகிட்டான் இப்போ வந்துருக்கு.
ஓகே. அதாவது என்னென்னு சொன்னால் இவங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த ஊரில் இருக்க ஒருத்தங்க தான் இவங்கள்ட்ட ஃபோட்டோ அனுப்பி இவங்கள்ட்ட இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட கால் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க. அப்படியா கிஷோ?
ஓ அப்படித்தான்.
அனுப்பியிருக்காங்க. ஸோ வந்து அதுக்கு பிறகு வந்து கிஷோ எல்லாத்தையும் விசாரித்து இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். அப்போ இவங்களுக்கும் கூட தெரியாது இன்றைக்கி நாங்கள் வருவோம் அப்படி இப்படின்னு சொல்லி காலையில் தான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணது கூட. ரைட். அண்ட் வந்து அப்பா இறந்தப்போ வந்து அவள் என்ன கேட்டாவோ?
அவ இருந்துட்டு நிலத்திலே அரைச்சரைச்சி கிடந்தவ நடக்கல.
ம்
செத்துட்டாருன்றது தெரியும். அது 4 வயதுண்டாலும் அதுக்கு தெரியும்.
ம்
செத்துட்டாருன்னு சொல்லி தெரியும் அதுக்கு.
ஆ
இப்போ என்ன ஒரு கோபம் வந்தால் அப்பனை நினச்சிட்டு கத்தும்.
கத்துரு.
ஓ, இந்த வெளிநாட்டுக்காரர் வெளிநாடு போயிருந்தா நம்மளோட அப்பா வெளிநாடு போய் நமக்கு அள்ளிட்டு வருவார், நகை நட்டு அது இது சாமான் சட்டு முட்டு இதுகளையெல்லாம் நினச்சி கத்தும் அது.
அப்பா அவங்களோட அப்பாவோட ஃபோட்டோலாம் தெரியும்?
ஓ, அதெல்லாம் தெரியும் அது.
இன்னும் உள்ள ஃபோட்டோ கொழி வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை,
அப்போ எப்படி தெரியும்
அது ஃபோட்டோவெல்லாம் வச்சுருந்த இதெல்லாம் மாற்ற வச்சு போட்டு.
அப்படின்ட்டு
சின்ன ஒரு களிமண் குடி இருக்கா நாங்கள் இருந்த ஒரு சாக்குள்ள ஓலையால் பனை ஓலையால் கட்டிட்டு இருந்து அதுலேயே அது மாற்றி போயிட்டு.
தொலைஞ்சிட்டு. ஆ ம் அப்போ இப்போ அவரோட ஃபோட்டோலாம் இல்லை.
இல்லை,
அப்போ அப்பாவோட முகம் எப்படி அவருக்கு தெரியும்? ஞாபகம் இருக்கு?
அதுக்கு தெரியும்.
ம்
4 வயதுலேயே அதுக்கு தெரியும்.
Right, okay. இப்போ நீங்களும் சின்ன ஒரு தவறுன்னு விட்டுட்டீங்க. அவங்கள அப்படியே நான் ஆசிரமங்களில் விட்டு வளப்படுத்தி எடுத்திருக்கலாம். அப்படி வளப்படுத்தி எடுக்கிறது அவங்களோட எதிர்காலம் மாதிரி நல்லா இருந்திருக்கும். ஏதாச்சும் வீட்டில் செய்யக்கூடிய மாதிரி அவங்க ஏஞ்சிருப்பாங்க. நார்மலாக பேசக்கூடிய ஆற்றல்கள் வந்திருக்கும். வேணும்னு சொன்னால் கையால் கூட எழுதக்கூட பழகிருப்பாங்க. இப்போ அவங்களோட பேர்லாம் எழுதுவாங்களா? இல்லை, தெரியாது.
அது தெரியாது எழுதாது.
எதுக்கும் என்னத்துக்கும் வேண்டி சைன் வைக்கிறதா இருந்தால் கை நாட்டா,
ஓ, இப்படித்தான் உண்டும் அது.
கை நாட்டு தான் வைக்கிறது.
ஓ, அதுவும் பிடிச்சி வச்சு தான் நம்ம உண்டணும். அதில் கையெல்லாம் அப்படின்னு இருக்கும்.
ம் ஓகே. அப்போ இன்றைக்கி வீட்டை என்ன சமைச்சிங்க?
மயிறு கிழங்கு மரவள்ளி அது சொதி வைப்போம்ன்ட்டு தான் எல்லாம் ஆயத்தம் பண்ணிட்டு நீங்கள் வாரங்களாண்டு அதில் 2 நாள் மாலடிக்கு வந்து தேடினாலும் நம்ம அதில் நிற்போம்.
ம் ம்
இன்னும் கறி சமைக்கலை, சோறாக்கிட்டோம்.
ம் இந்த ஏரியாவோட பேர் என்ன சொன்னாங்க?
சங்கர்புரம் வண்டி சொல்கிறேன்.
மண்டூர் சங்கர்புரமா?
ஓ, மண்டூர் சங்கர்புரம்
ஆத்து எவ்வளோ தூரம் நாங்கள் மெயின்லேருந்து உள்ள
13ஆம் குழானி கண்டுன்னு சொல்கிறது தான் அது.
அப்படின்னு உள்ள ஒரு அண்ணா கூட்டி கொண்டு தான் காண்பிச்சவர் வந்து வழி காட்டுறதுக்கு போகுது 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 போய் கொண்டே இருந்தது.
ஓ,
கடைசியாக காரோட கீழ் பவரம் வந்து ஒரு இடத்துல இருந்து தட்டி கீழே அளந்து கிளம்பிட்டுது. அப்படியே இப்போ நான் எங்கடப்பா போகிறோன்னு சொல்லி பார்த்துக்கொண்டு தான் பாருது. அப்போ நீங்கள் அர்ஜென்ட்டாக ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கும் அதுக்கு இதுக்கு போகிறோன்னு சொன்னால் அங்கே எதுக்கு போகிறது? மண்டூர் ஹாஸ்பிட்டல் தான்.
மண்டூருக்கு போவோம், கல்முனை போவோம், பஸ் எல்லாம் போகிறது தான் இங்கிருந்து.
உங்களோட இந்த ரோட்டுக்கு பஸ் வரதா?
ஓ, அதில் இந்த நீங்கள் இப்போ காரு வந்து நின்றுக்கு அதில் அப்படியே பஸ் போகும்.
மெயின் ஓ பஸ் போகுமா?
ஓ, மெயின் ரோடு இருந்தால் பின்னுக்கு தான் இருக்கு கிட்டடி.
மெயினுக்கு ஈஸியாக போய் ஏறுற மாதிரி ரோட் இருக்கா?
ஓ,
அப்போ அந்த அண்ணன் நம்மளை சுற்றி
6 மணிக்கு பஸ் போகுது கல்முனைக்கு, 7 மணிக்கு பஸ் போகுது, 8:30க்கு பஸ் போகுது, இங்கேருந்து கல்முனைக்கு போகுது.
ஆ ம் கடைசியில் நாங்கள் மண்டூரில் வந்து தம்பலவத்து ஏரியாவுக்கு வந்து நாங்கள் அப்போ அங்கேருந்து அந்த அண்ணா கூட்டிகிட்டு வந்தவர் பயங்கர தூரம் சுற்றி கூட்டி வந்தது.
ம்
அதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து காருக்கு கொஞ்சம் <laughs> அடி விழுந்துட்டுது. Right, okay. இப்போ வந்து நாங்கள் உங்களோட வாழ்வாரத்துக்கான ஒரு உதவி ஒன்று பண்ணி தரோம் நாங்கள், சரிங்களா? இப்போ அவர்கிட்டையும் கொஞ்சம் பேசணும், நாங்கள் பேசிட்டு கொஞ்சம் உங்களுக்கான உதவிகளை வந்து பண்ணி தரோம், சரிங்களா?
ம்
கோயிலுக்கு உடுப்பு வேண்டியாச்சு வேண்டியாச்சு. காசு இன்னும் கொடுக்கல. அப்போ எப்படி காசு கொடுக்குற? உங்களுக்கு தர 4000 ரூபா காசுங்க.
நா.
எங்க காசு? அம்மா எடுத்துட்டா, அம்மா எடுத்துட்டா.
அம்மா.
உங்களுக்கு தரலையா? அப்போ
ஹாஷி.
என்னையா? ஆ
Hutum Hutum I Hash
ம் ஆ ஆ ah ஆ. அப்போ சட்டை வேண்டிட்டீர் கோயிலுக்கு போகிறது. கோயிலில் என்ன வேண்டுறது? கோயில் என்ன வேண்டுறது? கோயில் என்ன வேண்டுறது?
Manu
ஆ
Ham Ham
ஆ ம் ரைட் ரைட் ரைட். எப்போ உடுப்பு வேண்டுன்னு?
Up Up Up
இப்பயா? ஆ உடுப்பை காட்டியில, உடுப்பை காட்டியில எடுத்து வாங்க பாப்போம். உடுப்பு காட்ட மாட்டேல, நாங்கள் எடுக்க மாட்டோம்டாப்பா, எங்களுக்கு தேவையில்லை. ஆ உடுப்பை காட்டியில.
Chop Chop
சிவப்பா? சிவப்பு கலர் உடுப்பா? காட்டுங்க பாப்போம். ஆ உடுப்பை காட்டுங்க பாப்போம். ம் காட்டுங்க, காசு தரோம் நாங்களா? ம் ம். ஆ ரைட். இதை நாங்கள் கொண்டு போகிறோம். ஆ எங்களுக்கு தரீங்களா? அங்கே ஒரு ஆளை கொடுப்போம். ஆ இல்லையா? தர மாட்டீங்களா? தர மாட்டீங்களா? தர மாட்டீங்களா? இது எவ்வளோ இப்போ? இது 4000? உங்களுக்கு தர 4000த்தையும் கொடுத்தா சரி. அப்போ எப்படி? ஆ 4000 சொல்கிறேன், 5000 சொல்ல மாட்டாது. சரி அமைச்சிருங்க. ஆ ஆ. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து இவங்களோட இந்த நிலைமை கருதி இவங்களுக்கான ஒரு ஹெல்ப்பாக தான் பண்ண போகிறோம். அண்ட் வந்துட்டு தந்தை இல்லை. உங்களோட அப்பாவோட முகம் தெரியுமா உங்களுக்கு?
அப்பா
ஓ ஃபோட்டோ தெரியுமா?
போது
இல்லையே. எங்கே பாப்பா?
அப்பா
முதல் செத்துட்டார். அப்பா அப்பா பார்க்கணுமா?
Mama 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 ma mama who
ம் மாமி இருக்காங்க. ஆ பாரவா மாமி?
is is
இல்லையா? ஆ பேசினதா?
பேசி போயிட்டான்.
ஏன் என்னஞ்சா?
அந்த வீடு கட்ட போதான் அவ ஏசுங்க நம்ம அங்கே வந்துட்டான்.
ஆ
இல்லை, காசு அதுக்கு 5 லட்சம்
Hush hush Mutu.
ஆ காசு கட்ட. ஆ கூட கட்டுது. ஆ நாங்கள் இப்போ காசு தரோம் உங்களுக்கு கோழி வளர்க்குறதுக்கு, சரியா? ஆ ஓகே. என்ன சொன்னால் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களுடைய நிலைமை கருதி உங்களோட வாழ்வாரத்துக்கான ஹெல்ப் ஒன்று பண்ண வேண்டியதாக இருக்குது கண்டிப்பாக. ஸோ நான் தந்தை இழந்த ஒருத்தங்கள், அடுத்தது அவங்களும் வந்து டிசேபிள். இப்போ அந்த விசேடத்தை உடையவங்கன்ற மனதில் கருதி அவங்களுக்கு ஒரு வாழ்வாரம் நம்ம கொடுக்கறது வந்துட்டு நீங்கள் பொருத்தமானது ஒன்றா வந்திருக்கும். ஸோ அவங்க ரொம்ப ஒன்றும் கேட்கல, அந்த ஒரு வாழ்வாரத்தை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் உயர்த்தி தரத்தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம ஒரு தொகை பணம் கொடுத்தோம்னு சொன்னால் அதை வச்சுக்கொண்டு அவங்களே வந்துட்டு அதை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கமே இப்போ ஒரு அந்த ஒரு உதவியை நம்ம பண்ணலாம். இப்போ காசெல்லாம் இன்னும்
ஓ ம்.
என்னவோ? சரி, அப்போ இந்தாங்க, இது உங்களுக்கு தானே. இது எவ்வளோன்னு பாருங்க.
எத்தனை காசு இருக்கு?
பாருங்க. ஆ ஆ ஆ
எவ்வளோ?
என்ன இந்த கழுத்து கண்டாங்க?
இல்லை, அப்போ அம்மாட்ட கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க பார்க்கட்டும். ஆ ஆ ஆ ஆ 10.
எத்தனை காசு இருக்குன்னு பாரு.
ஆ 10? ஐயோ இல்லை, எவ்வளோ இருக்கும்மா? 20? அம்மா
8 காசு இருக்கு. 8 5 40.
Apple.
40,000 இருக்குது. சரிங்களா? அப்போ கோழி கூட திருத்திட்டு கோழி வந்து விடுங்க. சரியா? ஆ ம். காசு, இந்த காசு தந்தது அந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்காங்க.
எங்களோட நிலைமை அறிஞ்சு இந்த காட்சி அந்த எங்களுக்கு ரொம்ப நன்றி.
Thanks சொல்லுங்கள் அவங்களுக்கு, நன்றி சொல்லுங்கள், தேங்க்ஸ்ன்னு சொல்லுங்கள்.
Hi.
ஆ thanks. Okay சரி. உண்மையில் வந்து இந்த ஒரு உதவி பண்ணவங்க வந்துட்டு யூகேயில் இருக்கிறாங்க. ஸோ வந்து அந்த ஐயா வந்து அவரோட பேரை வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக்கொள்கிறோம். 96 20 இது அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கம். ஸோ அந்த ஐயாவுக்கு வந்து எங்களோட சார்பில் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். நாங்கள் அடுத்த வாட்டி வந்து பார்க்கலமெண்டா வந்து பார்க்குறோம். அந்த கூட்டை திருத்தி கோழி விட்டு வழங்க. சரிங்களா? அண்ட் வந்து இவங்களுக்கு மேலதிகமாக வேறு ஏதாச்சும் வாழ்வாரம் வழங்கி வைக்க போகிறீங்களோ இல்லைன்னு சொன்னால் வேறு ஏதாச்சும் உதவிகளை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட எங்களோட டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் அதை தாண்டி இந்த வீடியோவில் நீங்கள் மனசங்கடப்படுற மாதிரி சில காணொலிகளை காண்பிச்சு நாங்கள் பேசியிருந்தோம், அதுக்கு மன்னிப்பு கற்றுக்கொள்கிறோம். அதையும் தாண்டி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் சொல்லுங்கள், உங்களுக்கு பாய் சொல்லுங்கள். பாய் பாய், அங்கே பாய்.